ரவை கேசரி எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: அரை கிலோ ரவை, 100 கிராம் முந்திரி, 100 கிராம் திராட்சை, 8 அல்லது 10 ஏலக்காய், சிறிதளவு பட்டை, 300 ml பால், 1/4 கிலோ சுகர், 200 கிராம் நெய், சிறிது உப்பு, சிறிது ஃபுட் கலர். இவை அனைத்தையும் எடுத்துக்கொள்ளவும். ரவையை முதலில் ஒரு பாத்திரத்தில் அளந்த அதே பாத்திரத்தில் 2 மடங்கு தண்ணீரையும் எடுத்துக்கொள்ளவும். பிறகு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து 100 ml நெய்யை ஊற்றி அதில் பட்டை, ஏலக்காய், முந்திரி, திராட்சை இவை அனைத்தையும் போட்டு பொன்னிறமாக வறுக்கவும். முந்திரி திராட்சை வறுபட்டவுடன் அதை ஒரு பாத்திரத்தில் அள்ளி வைத்து, முந்திரி திராட்சையை வறுத்த அதே பாத்திரத்தில் எடுத்து வைத்த அளவு தண்ணீரை ஊற்றி, அந்த அளவு தண்ணீரில் உப்பையும் ஃபுட் கலர் சிறிது ஃபுட் கலரையும் ஆட் செய்து, பிறகு 300 ml பாலை அதற்குள் ஊற்றி மூடி போட்டு சிறிது நேரம் காத்திருக்கவும். தண்ணீர் நன்றாக கொதித்தவுடன் எடுத்து வைத்த ரவையை அந்த தண்ணீருக்குள் கொட்டி கைவிடாமல் மிக்ஸ் செய்து, பிறகு 1/4 கிலோ சுகரை ஆட் செய்து வறுத்த அந்த முந்திரி திராட்சையும் அதற்குள் போட்டு எடுத்து வைத்த 100 கிராம் அந்த நெய்யை அதற்குள் ஊற்றி சிறிது நேரம் அடுப்பில் வைத்து சிம்மில் வைத்து இறக்கினால் டேஸ்டியான கேசரி ரெடி.